Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா பியூர் வெஜிடேரியன் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்லா கோல்டன் கலரில் மொறு மொறுன்னு masala dosa recipe தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஹோட்டலில் மட்டும்தான் பெரும்பாலும் இந்த மாதிரியான கலர்லேயும் டெக்ஸ்டர்லேயும் masala dosa கிடைக்கும். நம்ம வீட்லேயே சரியான அளவில் பொருட்கள் யூஸ் பண்ணி பண்ணுறப்ப ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்லேயும் அதே டெக்ஸ்டர்லேயும் நமக்கு masala dosa கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். masala dosa பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு இந்த கப்பில் 4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கப்பை அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அதே கப்லேயே 4 கப் அளவுக்கு பச்சரிசியை இந்த மாதிரி தலையை தட்டி எடுத்துக்கோங்க. குமிச்ச மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி தலையை தட்டி எடுத்துக்கோங்க. இட்லிக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியை விட பச்சரிசியில தான் masala dosa நல்லா மொறு மொறுன்னு வரும். ஹோட்டல்லையும் பச்சரிசி தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு 4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அடுத்ததாக உளுந்து சேர்க்க போறோம். நீங்க எந்த கப்ல பச்சரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்ல 1 கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்தும் அதே மாதிரி தலையை தட்டி எடுத்துக்கோங்க. நல்ல தரமான உருட்டு உளுந்தா பார்த்து வாங்கிக்கோங்க. 4க்கு 1 அளவு தான் உளுந்தோட அளவு. அடுத்ததா ஒரு சின்ன டீஸ்பூன்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்க்கிறப்ப தோசை நல்லா கோல்டன் கலர்ல மொறு மொறுன்னு வரும். இப்போ இந்த அரிசியை ஒரு 2ல இருந்து 3 தடவை தண்ணி ஊற்றி கழுவி அந்த அழுக்கெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்ல தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3ல இருந்து 4 மணி நேரம் அதை அப்படியே ஊற விட்டுருங்க. அடுத்ததா நம்ம எந்த கப்ல அரிசி எடுத்தோமோ அதே கப்ல 1/4 கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்துக்கோங்க. ஒரு 300ல இருந்து 400 கிராம் அரிசிக்கு ஸ்பூன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டா இருக்கும். அவல் சேர்க்கிறப்ப தோசை நல்லா சாஃப்டா வரும். அவலை நம்ம அரிசி ஊற வைக்கும் பொழுதே ஊற வைக்க கூடாது. அரிசி 4 மணி நேரம் ஊறுது அப்படின்னா கடைசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவல் ஊற வச்சா போதும். அவல் ஊறத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, ரொம்பவே சீக்கிரம் ஊறிடும். அப்படிங்கறனால 1/2 அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறமா அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. குறைஞ்சது 3 மணி நேரமாவது அரிசி நல்லா ஊறணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவளையும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டேன். பாருங்க, 1/2 அன் ஹவர்லயே நல்லா ஊறி பொங்கி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துருங்க. நீங்க கிரைண்டர்ல கூட ஒன்னா ஒரே பேட்சா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு மிக்சியில அரைச்சிக்கிறேன். அதனால 2 பேட்சா இதை அரைச்சிக்க போறேன். ஃபர்ஸ்ட் பாதி அளவு மட்டும் அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மாவு நல்லா நைஸா வர மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. தோசை பதத்துக்கு அரைக்கிற மாதிரி நல்லா நைஸா இருக்கணும். இட்லிக்கு அரைக்கிற மாதிரி ரவ ரவையா இருக்கக்கூடாது. பாருங்க, நல்லா ஸ்மூத்தான பேட்டரா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ ஏதோ ஒரு பாத்திரத்துக்கு மாத்திருங்க. இப்போ நம்ம மீதி இருக்க அரிசியும் அதே மாதிரி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்க போறோம். இது கூடவே நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா அவல், அதையும் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதுல சேர்த்துக்க போறோம். சேர்த்துட்டு இது ரெண்டையுமே நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கோங்க. இதுல நான் உப்பு எதுவுமே சேர்க்கல. உப்பு சேர்க்காம தான் இந்த மாவை நான் இப்ப கலந்து வைக்க போறேன். நாம அரிசியை 2 பேட்சா அரைச்சி எடுத்திருக்கனால உளுந்து ஒரு பேட்ச்ல அதிகமா இருந்திருக்கலாம், இன்னொரு பேட்ச்ல கம்மியா இருந்திருக்கலாம். அதனால மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உளுந்தோட அளவு எல்லாமே ஒரே மாதிரி கலந்து வரும். இப்ப பாருங்க, இது நல்லா கலந்தாச்சு. இப்ப இதை மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் நல்லா புளிக்க விட்டுருங்க. மாவு நல்லா புளிக்கணும்.
பொங்கி வந்திருக்கணும். அப்பதான் தோசை நல்லா மொறுமொறுன்னு சாஃப்டா வரும். இப்போ மாவு நல்லா பொங்கிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததா இதுல எந்த கப்ல அரிசி அளந்தீங்களோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கிறப்ப மாவோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காகும். இன்னொன்னு தோசை நல்லா கிறிஸ்பியா வரும். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ற மாதிரி ஒரு முட்டை அடிக்கிற விஸ்கு வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்க இதை கையில கூட கலக்கி விடலாம். கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கலந்து விடுங்க. சர்க்கரை சேர்க்கிறப்ப நமக்கு நல்லா தோசை கோல்டன் கலர்ல வரும். அதே மாதிரி சர்க்கரை அரை டீஸ்பூனுக்கு மேல சேர்த்துறாதீங்க. அப்போ தோசை லைட்டா இனிப்பா இருக்கிற மாதிரி போயிடும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, பார்த்தாலே தெரியும் நல்லா ஸ்மூத்தா வந்திருக்கு. இப்போ இவ்வளோ மாவும் நமக்கு தேவையில்லை தோசைக்கு. இதுல இருந்து கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்துட்டு மீதி மாவை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு 3 to 4 days வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு 75% தண்ணியான பக்குவத்தில் இருக்கிற மாதிரி மாவை கரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்ததாக மசாலா தோசைக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட சோம்பு சீரகம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், வெறும் பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கோல்டன் கலர்ல வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 3ல இருந்து 4 முந்திரி பருப்பை நல்லா உடச்சி இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டி பீசஸாக அதில் உடச்சிக்கோங்க. உங்களுக்கு முந்திரி பருப்போட ரிச்னஸ் நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட இதில் முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையை இதில் சேர்த்துட்டு கூடவே காரத்துக்காக 3 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாக்கு வெங்காயம், உருளைக்கிழங்கு இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமானது. வெங்காயம் நிறையா சேர்த்து பண்ணுறப்ப சாப்பிடும் பொழுது நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே லைட்டாக இதில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சிருக்கேன். அதனால கொஞ்சம் கம்மியாக இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாமே நல்லா வெங்காயத்தோட நல்லா கலந்து வர வரைக்கும் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. நார்மல் தண்ணி. இந்த தண்ணி பாதி அளவுக்கு சுண்டி வர வரைக்கும் அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. அதுலேயே வெங்காயம் உங்களுக்கு 50% வரைக்கும் நல்லா குக் ஆயிரும். இப்போ பாருங்க, வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா ஃபைனாக மசிச்சிருங்க. மசாலா தோசைக்கு உருளைக்கிழங்கு மசாலா நல்லா குலைவா இருக்கணும். நம்ம பூரி மசாலாக்கு செய்யற மாதிரி உருளைக்கிழங்கு பீசஸ் 1 2மா கட் பண்ணி இதில் சேர்த்துடக்கூடாது. நல்லா மசிச்சு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கும் பொழுதே உருளைக்கிழங்க சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் பொழுது உருளைக்கிழங்கு மசாலா ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ பாருங்க, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, நம்ம ஸ்பூன்ல எடுத்து போடும் பொழுது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாட்டம் இருந்தா தோசைக்கு அடியில உருளைக்கிழங்கு மசாலா இறங்கிரும். அதனால இந்த மாதிரி பக்குவத்துல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
இப்போ அடுத்ததாக masala dosa ரெடி பண்ணுறதுக்கு நல்லா சூடாக இருக்கிற ஒரு தோசைக்கல்ல நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை இதில் ஒரு கரண்டி ஊற்றிட்டு நார்மலாக எப்படி தோசை ஊற்றுவோமோ அதே மாதிரி தோசை ஊற்றிக்கோங்க. நீங்கள் தோசை ஊற்றுனதுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சிருங்க. தோசைக்கல்ல அடியில் எண்ணெய் தடவி எதுவும் தோசை ஊற்றிட வேண்டாம். எண்ணெயெல்லாம் தொடச்சிட்டு வெறும் தோசைக்கல்ல மட்டும் தோசை ஊற்றுங்க. இல்லாட்டி தோசைக்கல்ல மாவு ஒட்டாது. இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். மசாலா தோசைக்கு நெய் மட்டும் சேர்த்து பண்ணி பாருங்க, அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெய் சேர்க்குறப்ப தான் நமக்கு அடியில் அந்த கோல்டன் கலரில் வரும். வெந்தயம், சர்க்கரை, நெய் இது மூணும் சேர்த்தாதான் தோசை நல்லா கோல்டன் கலரில் வரும். இப்போ இந்த நெய் எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி நல்லா ஒரு டைம் தடவி விட்டுருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக ஒரே மாதிரி கலர் செவந்து வரும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு மசாலா, அதை இதில் வச்சுக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கம்மியான அளவுலையோ இல்லை அதிகமான அளவுலையோ மசாலாவை உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இது கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் வந்திருக்கு. நம்ம எல்லா பொருளையும் கரெக்டான அளவில் சேர்க்கும் பொழுது தான் தோசை இந்த மாதிரி ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி பர்ஃபெக்டான கலரில் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இன்னொரு தோசை இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நாம் அரைக்கிற பேஸ் மாவை பொறுத்து தான் தோசையோட பக்குவம், கலர் எல்லாமே இருக்குது. இந்த தோசைக்கு நெய் வேணாம் அப்படின்னா நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்து பண்ணலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா வச்சுட்டு மேலே இட்லி பொடி கூட தூவி செஞ்சு பாருங்க, அதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக கோல்டன் கலரில் வந்திருக்கு. பார்க்கும் பொழுதே தெரியுது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் பர்ஃபெக்டான கலரில் நம்மளோட masala dosa ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா தக தகன்னு தங்க கலரில் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுத்தா வீட்டில் இருக்கவங்க கணக்கே இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஒரு டைம் இந்த மாதிரி தோசை செஞ்சீங்க அப்படின்னா ஹோட்டலுக்கு போகணுன்ற எண்ணமே இதுக்கப்புறம் வராது. இந்த மசாலா தோசைக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன் சாம்பார், தேங்காய் சட்னி, அப்புறம் புதினா சட்னி. masala dosa இது மூணு கூடயுமே ரொம்பவே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதே மாதிரி தோசையை இதே மெத்தடில் உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.